Face Mask தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையை பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டாங்க. 10 தேர்தல் நடந்திருக்கு அதிமுக தலைமையில் எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றணும்னு 10 தேர்தலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி. அந்த லிஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து போஸ்ட் அடித்து ஒட்ட ஆரம்பிச்சாங்க. ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விரும்பலை, கட்சியை கைப்பற்றதான் வந்து முனைப்பை காமிக்கிறான்ற ஒரு மேஜரான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா தொண்டர்களுக்கு ஆதரவு சொல்லியிருக்காங்க, நீங்கள் எல்லாம் கண் கலங்காதீங்க, திருப்பி அதிமுக மீட்டெடுத்துடலான்ற மாதிரி. ஏன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தள்ளப்பட்டுச்சு. திமுக அதிமுக இருந்தது, திமுக பாஜகவாக மாறிடுச்சு, அதிமுக காணாம போச்சுன்னு கேட்க சொல்லலாம். கிட்டத்தட்ட 7 இடங்கள் டெபாசிட் காலி. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்னால டெபாசிட் காலின்னு ஒரு ஆறுதலுக்கு சொல்லலாம். ஏன்னா ஒரு முன்னாள் முதலமைச்சர் இவ்வளோ அவருக்கு செல்வாக்கு இருக்கான்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஆச்சரியப்பட்டார். அவர் டெபாசிட் கிடைக்கான்னாரு, 2வது இடம் பிடிச்சிருக்காரு கிட்டத்தட்ட. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜெயபெருமான் இருந்தார் ராமநாதபுரத்தில், அவர் பார்த்தீங்கன்னா டெபாசிட் இழந்துட்டார். மதுரையில் பார்த்தீங்கன்னா ஆச்சரியம் என்ன பார்த்தீங்கன்னா 2வது இடம் பாஜக. நம்மளுக்கு தெரியும் அதிமுக அங்கே வலிமையாக இருக்குது மதுரை பக்கம்லாம். ஆனாலும் தென் மாவட்டங்களில் அந்த ஓட்டுக்களை மாற்றி 2ஆம் இடத்துக்கு பாஜக வர்றதுக்கு முக்கியமான காரணம் ஓபிஎஸோட ஆதரவு வட்டங்கள். ஸோ ஓபிஎஸ் ஆதரவால தான் இவ்வளோ பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக 2வது இடம் வந்திருக்கதா சொல்கிறாங்க. செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார்லாம் ஒரு அதிர்ச்சியிலே பார்த்தீங்கன்னா இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, அதிமுகவில் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணுன்ற மாதிரி தொண்டர்கள் எல்லாருமே இப்போ வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. எதனாலும் பார்க்கணும், நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா கணிசமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் மட்டும் ஓட்டு, அதாவது அதிமுக உறுப்பினர்கள் இருப்பாங்களா தொண்டர்கள், அவங்க ஓட்டு போட்டாலே கணிசமான இடத்துல ஜெயிக்கலாம். ஆனால் இங்கே அப்படி நடக்கவே இல்லை. 2 கோடியே 50 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களாக இருக்கதா சொல்கிறாங்க அதிமுகவில். பட் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடுபடி ஆச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ கணிசமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா 2 கோடி பேர் ஓட்டு போட்டிருந்தா கூட ஓரளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், நிறைய இடங்களில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதிரி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இல்லாமல் போனதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஒன்றிணைந்த அதிமுக இல்லாதனால. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து அதிமுக வாங்கின ஓட்டே 84 லட்சம் தான். அப்போ 2 கோடி தொண்டர்கள் ஓட்டு போட்டிருந்தாலே ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாமே. அப்போ 1 கோடியே 14 லட்சம் பேர் எங்கே போனாங்க? சராசரியாக 2 கோடி பேர் வச்சிருந்தாலுமே 1 கோடியே 14 பேர் பற்றி 14 லட்சம் வந்து ஓட்டுகள் எங்கே போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே இதை கேட்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பின்னணியில் என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றிணைந்த அதிமுக இல்லாதனால தான் இந்த மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வீழ்ச்சின்றாங்க. அப்போ சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சாங்கன்னு கேட்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாமக, அதை பாஜக ஓட்டுகள்னு சொல்றாங்க. இதை தான் முன்னாடி டிடி தினகரன் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கணிசமாக வந்து நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும், அந்த வாக்கு சதவீதம்லாம் பாஜக பாமக ஓட்டுனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியே அவர் சொந்த தொகுதியில் ஜெயிச்சிருக்காரு. இல்லைன்னா அவருமே பார்த்தீங்கன்னா தோல்விதான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது நம்ப முடியுதா கேட்டிங்கன்னா நம்பிதான் ஆகணும். ஏன்னா வந்து அதிமுக ஒன்று இல்லாதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மிகப்பெரிய லெவல் தோல்வி அடைஞ்சிருக்க தெளிவாக தெரியுது. ஸோ அதிமுக தொண்டருக்கு இப்போ வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க, என்னப்பா இவ்வளோ தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ குறிப்பிட்ட இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 4வது இடத்துக்குலாம் தள்ளப்பட்டிருக்காங்க. அப்போ அதிமுகவில் இருக்க உறுப்பினர்கள் பூத் கமிட்டியில் இருக்காங்களா, அவங்க குடும்பத்தில் ரெண்டு ரெண்டு பேர் ஓட்டு போட்டிருந்தாலுமே கிட்டத்தட்ட வந்து 1500 பூத் கமிட்டின்னு சொல்கிறாங்க ஒரு சில சீனியர்கள். அந்த பூத் கமிட்டியில் பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க, ஸோ அந்த தேர்தல் பணியில் அதிமுக ஈடுபட்டிருந்தாங்களா, அவங்க அவங்க குடும்பத்திலேருந்து சராசரியாக 2 பேர் ஓட்டு போட்டிருந்தாலும் 50,000 ஓட்டு வந்திருக்கும். ஆனால் அது கூட வரலையா ஒரு சில இடங்களில் கிட்டத்தட்ட வந்து 48,000 ஓட்டு அப்படி தான் நின்றுட்டு இருக்கு. ஸோ இது தெளிவாகவே தெரியுது, அதிமுக பார்த்தீங்கன்னா தொண்டர்களே வந்து ஒற்றுமையாக இல்லைன்றனால தான் வந்து மிகப்பெரிய தோல்வி. ஸோ இதுக்கு முக்கியமான தலைமைகள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா எல்லாம் ஒன்றிணைஞ்சால் தான் பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய லெவலில் வலிமையான கட்சியாக வந்து தொடர்ந்து நீடிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் வந்து ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு சென்னையில். ஸோ ஆலோசனை கூட்டம் முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா வேலுமணி செங்கோட்டையன்ட்ட பேச்சுவார்த்தை நடத்த போகிறதா சொல்கிறாங்க, முதற்கட்ட பேச்சுவார்த்தை. இப்போ நம்மளுக்கு தெரியும், மோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான சூழ்நிலை எதுக்கான இருக்காருன்னா, தனித்து பாஜக மட்டும் பார்த்தீங்கன்னா 272 மேலே வாங்கியிருந்தாங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மோடியாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்ப்பாங்க. ஆனால் மோடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீழ்ச்சி முக்கியமான காரணம் வந்து ஒரு சில நார்த்தில் வந்து அதிருப்தி, அதாவது சிறுபான்மையர் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஓட்டு வந்து எதிர்கட்சி காங்கிரஸ்க்கு போட்டது, கூட்டணி கட்சிக்கு போட்டது. அதே மாதிரி கூட்டணி வலுவாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அமைச்சிருக்காங்க நிறைய இடங்கள்ல. ஸோ 2026 பார்த்தீங்கன்னா அப்படியே ஜெயிச்சிடும் சொல்றதுக்காண்டி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்து அதிமுக உருவாகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருந்து ஆரம்பிச்சா தான் அந்த முடியுன்ற மாதிரி வந்து இப்போ ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காரு. ஸோ இந்த ஆலோசனை கூட்டம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையும் சொல்லிட்டாங்க. ஓபிஎஸ் ஆதரவாக ஜேசிடி பிரபாகரன் கூட பார்த்தீங்கன்னா அங்கங்கே போஸ்ட் அடிச்சு ஓட்டிருக்காங்க. ஒன்றிணைந்த அதிமுக பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு அதிமுக இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு போயிருக்காங்க. இன்னொரு மேஜரான குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா அதிமுக சைட்லேருந்து வைக்கிறது என்னன்னா, அதிமுகலேருந்து பார்த்தீங்கன்னா போனவங்க தான் திமுக நிறைய பேர் அமைச்சராக இருக்காங்க. ஸோ இங்கே இருக்க ஒரு பவர் தான் அங்கே வந்து ஓட்டா வந்து மாற்றிருக்காங்க தவிர்த்து அவங்களா பார்த்தீங்கன்னா திமுகவா நின்று ஒரு வேட்பாளர் வந்து ஜெயிக்கல பெரிய லெவலில். நிறைய இடங்களை பாருங்க, அதிமுகலேருந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து எம்எல்ஏவா இருந்திருப்பாங்க, எம்பியா இருந்திருப்பாங்க. ஸோ அப்புறம் திமுக மாறும்போது அதிமுக திமுக அவரோட டச்சு கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க வெற்றியை உருவாக்கும். குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா தங்க தமிழ்ச்செல்வன் பார்த்தீங்கன்னா அதிமுக இருந்தவர், எம்எல்ஏ இருந்தவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமமுகன்ற கட்சியில் இருந்தவர். ஸோ அப்போ ரெண்டு கட்சியிலும் டச் இருந்திருக்கு. இப்போ வந்து திமுக சார்பில் நிற்கும் போது மிகப்பெரிய லெவலில் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அவர் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிச்சிருக்கு. ஸோ அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக போட்டிருக்காங்க. அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்திருந்தா கண்டிப்பாக வந்து திமுகவுக்கு டஃப் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி காங்கிரஸ் வைக்காம இருந்திருந்தா திமுகவும் பார்த்தீங்கன்னா அதிமுக நிலைமை மாதிரி தான் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் அமைஞ்சிருக்குன்ற மாதிரி வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. பட் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இப்போ வேலுமணி எல்லாம் தயாராகிட்டாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து பாஜக சைடு போறான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருந்துச்சு. பாஜக என்ன சொல்கிறாங்களோ கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி தான் மிகப்பெரிய சிக்கல். எடப்பாடி பழனிசாமியால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தோல்வி. ஆனால் பாஜக பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். கோவையில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம், அதில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ நம்மளுக்கு தெரியும் அங்கே ராமச்சந்திரன் இருந்தார். அங்கே வேலுமணி ஸ்ட்ராங்காக நிற்கக்கூடிய இடம் குறிப்பிட்டு பல்லடம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையாக பாஜகவுக்கு தான் எல்லாருமே ஓட்டு போட்டிருக்காங்க. அதிமுக ஓட்டு கூட அங்கே தான் போயிருக்கு.
ஸோ பாஜகவோட கூட்டணி வைக்காம இருந்தால் சிறுபான்மை ஓட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக குழுந்துருன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைச்சாரு. பட் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. அதிமுகவுக்கு எந்த ஒரு சிறுபான்மை ஓட்டு கிடைக்காததுக்கு முக்கியமான காரணம் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்த்து பெரிய லெவலில் பிரச்சாரம் பண்ணவே இல்லை எடப்பாடி பழனிசாமி. மத்தியில் இங்கே எந்த ஆட்சி வந்தாலுமே தமிழ்நாட்டுக்கே நல்லது செய்யலை. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா லைட்டாக உரசிட்டு தான் போகிறத எடுத்து டேரெக்டாக மோடி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்சி சரியில்லை, ஸோ அந்த மாதிரி சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து சிறுபான்மை ஓட்டு கிடைச்சிருக்கும். ஸோ சிறுபான்மை ஓட்டு கிடைக்காததுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி பெரிய லெவலில் மத்தியில் இருக்கவங்கள விமர்சிக்கவே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா துளி கூட பார்த்தீங்கன்னா கிடைக்கல சிறுபான்மை ஓட்டு. சிறுபான்மை ஓட்டு கிடைச்சிருந்தா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற்றுக்கலாம். இப்போ திமுகவுக்கு காங்கிரஸ்க்கு விழுந்ததெல்லாம் சிறுபான்மை ஓட்டு தான். ஒரு துளி கூட பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு வந்து விழுக்கவே இல்லை. அதிமுகவுக்கும் சரி, ராமநாதபுரத்தில் நின்ற ஓபிஎஸ்க்கும் துளி கூட பார்த்தீங்கன்னா உழுல சிறுபான்மை ஓட்டு. சிறுபான்மை ஓட்டு பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து ஓபிஎஸ்க்கு விழுந்திருந்தா ஓபிஎஸும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த மதியம் பார்த்தீங்கன்னா 2-3 மணி மேலே பார்த்தீங்கன்னா முதற்கட்ட பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் நடத்த போகிறதா சொல்லிட்டாங்க வேலுமணி டீம் செங்கோட்டையன் டீம். ஸோ அது மிகப்பெரிய வெற்றி அடையுன்றாங்க. அப்படி வெற்றி அடைஞ்சுன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியோட சொந்த மாவட்டம் சேலத்திலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கிற தெருவுலேயே பார்த்தீங்கன்னா ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமை வேண்டாம், உனக்கு 10 தேர்தல் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுத்தோம், அந்த தலைமையில வந்து நீ சரியாக செயல்படாதால மிகப்பெரிய தோல்வி அதிமுக சந்திச்சு உன்னோட டர்ன் முடிஞ்சு இப்போ சசிகலாட்ட சின்னம்மாட்ட வந்து அந்த பொறுப்பை கொடுத்துன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போஸ்டரில் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி வெளியே கூட வர முடியல, தலை காட்ட முடியலன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.